வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியம். அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர்கள் தேர்வு செய்யும் பணிகள் தொடக்கம். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தை தொடர்ந்து இதர போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை தேர்வு செய்யும் நடவடிக்கை தொடங்கியுள்ளது என்றார் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர். பெரம்பலூரில் புதன் திங்கட்கிழமையான முதல்வர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் அமைச்சர் செய்தியாளர்களிடம் மேலும் கூறியதாவது: கீழம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுவது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளன. நீதிபதி உத்தரவுக்கிணங்க இருதரப்பு பேச்சுவார்த்தைகளும் நிறைவடைந்தது. அதன் அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆம்னி பேருந்துகளை நிறுத்துவதற்கு முடிச்சூரில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கீழம்பாக்கம் பேருந்து நிலையமானது அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முனையத்திலிருந்து அனைத்து பேருந்துகளையும் இயக்கினால் மட்டுமே பயணிகளுக்கு சிரமம் இருக்காது. பொங்கல் பண்டிகையின் போது போக்குவரத்து தொழிலாளர்கள் ஈடுகட்ட ஒரு பேருந்து திறக்கப்படாமல் அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டது. ஸோ இதனால் எனவே அதிக அளவில் காலி பணியிடங்கள் இல்லை. அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஆள் எடுக்கும் பணியில் எழுத்து தேர்வுகள் முடிவடைந்த நிலையில் தற்பொழுது நேர்முக தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குண்டான நேர்முக தேர்வுகள் எல்லாமே நடைபெற்று வருதுங்க. இதற்குண்டான ஒரு இறுதி கட்டத்தில் இப்பணிகள் நிறைவடைந்த பிறகு அவர்கள் பணியமர்த்தப்படுவார். மேலும் அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களிலும் காலியாக உள்ள ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியிடங்களை நிரப்புறதுக்குண்டான ஒரு அரசாணையை வெளியிட போகிறாங்க. தமிழக போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் விரைவில் எதிர்பார்க்கப்படும். Driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களையும் அதி விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். தமிழக போக்குவரத்து துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.